கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குண்டு ராஜா 1, 2, 3. இந்த கதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆயிஷா இரா. நடராஜன் அவர்கள். குழந்தைகள் நாவலான இந்த கதையில் மொத்தம் 11 அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் 6. வினோத பொம்மை உயிருள்ள பொம்மை. கால்படை வீரர்கள் அறிவியலாளர் டாக்டர் காஸ்பரை அவரது வீட்டிற்கு இழுத்துச் சென்று உடைந்த பொம்மையை ஒப்படைத்தார்கள். நாளை காலை விடியும் போது பொம்மையை நல்ல நிலையில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டும். அதிகாரம் தூள் பறந்தது. செய்தால் கேட்பது தரப்படும், தவறினால் தலை இருக்காது. இது அரச உத்தரவு. அவர்கள் நிமிடத்தில் குதிரைகளில் ஏறி பறந்தார்கள். அதிர்ச்சியிலிருந்து அவர் மீள சற்று நேரம் ஆனது. இப்போது டாக்டர் காஸ்பர் அந்த பொம்மையை கையில் எடுத்தார். சிறுமி பொம்மை, அற்புதமான கை வேலைப்பாடு, மிக சிறப்பான உள்கட்டமைப்பு, ஒரு சிறுமி போலவே தத்ரூபமாக நடந்து கொள்ளும்படி உருவமைக்கப்பட்ட ரோபோ, அதாவது மனித இயந்திரம். அவர் அதன் முகத்தை கண்டபோது லேசாக அதிர்ச்சியுற்றார். இது யார் போலவோ இருக்கிறதே, நான் எங்கோ பார்த்திருக்கிறேன். அவர் குழப்பமுற்றார். யாரோ உண்மையான பெண் குழந்தை ஒன்றை பொம்மையாக்கி இருக்கிறார்கள் என்று வியந்தார். மேலும் உள்ளே திறந்து அமைப்புகளை ஆராய்ந்த போது அதில் ஒரு பல் சக்கரம் உடைந்து விட்டதை கண்டுபிடித்தார். அதை அவரால் எளிதில் சரி செய்ய முடியும். ஆனால் அதற்கான உலோகத்தை உருக்கி எடுக்கவே 2 நாட்கள் ஆகும். என்ன செய்வது? அவர் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தார். பிறகு அரண்மனைக்கே சென்று நிலைமையை விளக்கி குண்டு ராஜாக்களிடம் அவகாசம் பெறுவது என முடிவு செய்தார். பொம்மையை எடுத்துக்கொண்டு சேரட் வண்டியில் கிளம்பினார். ஆனால் டாக்டர் காஸ்பர் கொஞ்ச தூரம் வண்டியில் சென்றபோது அசதியால் நன்கு உறங்கி போனார். கண்விழித்த போது அரண்மனை தோட்டத்து கதவருகே வண்டியை நிறுத்தியிருந்தார்கள். பயங்கரமான எச்சரிக்கை குரல்களே அவரை எழுப்பியிருந்தன. அரண்மனையின் 1 கிலோமீட்டருக்கு உள்ளே யாரையும் விடக்கூடாதென்று குண்டுராஜா மூவரும் உத்தரவிட்டிருந்தனர். ஆனால் நான் டாக்டர் காஸ்பர், நான் அவங்கள கண்டிப்பாக சந்திச்சே ஆகணுமே என்று அவர் கூறியதை கேட்டு அவர்கள் சிரித்தார்கள். டாக்டர் காஸ்பர் அவரோட வீட்டில் டுட்டியோட பொம்மையை சரி பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவர் எப்படி இங்கே வர முடியும்? டாக்டர் காஸ்பர் அவர்களிடம் காட்ட அந்த பொம்மையை தேடிய போது அந்த வண்டியில் அதை காணவில்லை. அவர் தூங்கும்போது வழியில் வண்டியிலிருந்து அது விழுந்திருக்க வேண்டும். சேரட் வண்டி திரும்பியது. அவரும் வண்டி ஓட்டுநரும் அதை எவ்வளவோ தேடியும் அது கிடைக்கவே இல்லை. உண்மையில் அந்த பொம்மை உயிர் உள்ளது, எனவே அது ஓடி போயிருக்க வேண்டும் என்று தனக்குள் நினைத்தார் டாக்டர் காஸ்பர்.
சரி, இப்போது விஷயம் வெளியே தெரிந்தால் அவரது தலை உருளுவது உறுதி. ஆனால் அப்போது அதை பற்றி நினைக்க நேரமில்லை. அவருக்கு பசி வயிற்றை கிள்ளியது. எங்கே இந்த நேரத்தில் சிற்றுண்டி சாலை திறந்திருக்கும்? ஆஹா, அந்த சர்க்கஸ் கூடாரத்திலிருந்து கமகமவென மசாலா வாசனையோடு உணவு சமைக்கும் புகை வந்து கொண்டிருந்தது. அந்த முழு சர்க்கஸ் கூடாரமும் பிரிசாக்குடையது. அதில்தான் டிபுல் வித்தைக்காரனாக இருந்தான். எனவே டாக்டர் கேஸ்பர் அங்கே சென்று கதவை தட்டினார். வயதான கோமாளியான ஆகஸ்ட் கதவை திறந்தான். வாங்க வாங்க டாக்டர் கேஸ்பர். ஆனா நான் காவல் படை ஆளுன்னு நினைச்சேன். அவனுக்கு டாக்டர் காஸ்பரை பார்த்ததும் உற்சாகம் தாங்கவில்லை. நாங்க அவங்க கிட்ட இருந்து ஒழிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த டிபுல வேற காணோம், பாவம் என்றான் அந்த கிழ கோமாளி. அவனை டாக்டர் கேஸ்பர் நன்றாக அறிவார். உங்க மேல எப்பவும் நன்றியோடு இருக்கிறோம் என்றான் அவன். அவருக்கு ஞாபகம் வந்தது. ஆமா, நானும் மறக்கல. ஒரு வருடம் இருக்கும். மக்கள் சதுக்கத்தில் பெரிய சர்க்கஸ் வித்தை அவர்கள் காட்டிய போது செம கூட்டம். கோமாளி ஆகஸ்தின் மகள் சுவோக் அழகான அந்த பாடலை பாடினாள். ஒரு கேக் செய்யும் பேக் பாத்திரத்தில் தயாராகும் கேக் பாடுவது போல அமைந்த பாட்டு. நான் குண்டு நில பிரபுவின் கொழுத்த வயிற்றுக்குள் போவதை விட பசித்த குழந்தைகளின் பட்டினியை போக்கவே விரும்புகிறேன். ஏக கைத்தட்டல் வாங்கிய பாட்டு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா டாக்டர் கேஸ்பர்? ஒரு நாகரீக நிலப்பிரபுவின் மனைவி தன் மகனை அழைத்து சுவோக்கை சாட்டையால் அடிக்க சொல்ல, அப்புறம் நீங்க தலையிட்டு அதை நடக்க விடாம நிறுத்தினீங்க. இந்த கோமாளியின் கண் கலங்கியது. அத்தனை நல்ல குரல், அருமையான பாட்டு. டாக்டர் கேஸ்பர் பேச்சை மாற்றினார். சாப்பிட்டு எடுத்துட்டு வா. சுவோக் இளக்கோமாளியின் ஆகஸ்தின் குரலும் நடுங்கியது. உள்ளே இருந்து அவனது மகள் சுவோக் உணவை எடுத்து வந்து மேஜை மீது வைக்க வந்தாள். அவளை பார்த்த டாக்டர் கேஸ்பர் ஆடிப்போனார். ஓ, அதேதான் டுட்டியின் பொம்மை. சுவோக் தான் அந்த உயிருள்ள பொம்மையா? அவர் கண்டுபிடித்து விட்டார். இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.